நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. Tamilnadu F M dot com, இது உங்களுக்கே உங்களுக்கான fm. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில். பண்பலையில் இணைவது நாகை தேவிகா. இவருடைய கருத்து சும்மாதானே இருக்க என்ற வார்த்தை முற்றிலும் சந்தேகமே இல்லாமல் வீட்டில் உள்ள பெண்களையே அதிகம் பாதிக்கிறது என்பதை வலியுறுத்தி.
அனைவருக்கும் வணக்கம். மனித நேயத்தின் மூலமே இறைவனை காண முடியும். பல ஆயிரம் ஆண்டுகளாக மனித நேய மாண்புடன் வாழ்ந்த புனிதர்கள் நிறைந்த பூமி நமது பாரத பூமி. உலகில் உள்ள பாதிக்கு மேற்பட்ட வேலைகளை பார்த்தும் பாராமலும் இங்கு மதிக்கப்படாமல் இருக்கும் ஒரு ஜீவன் என்றால் அது யார் தெரியுமா? திருமணமாகி வீட்டில் இருக்கும் பெண்கள். அலுவலக பணிக்கு செல்லவில்லைதான், ஆனாலும் அவர்கள் வீட்டில் செய்யும் வேலைகள் அதைவிட சவாலானவை. வேலைக்கு சென்று எட்டு மணி நேர பணி முடித்துவிட்டு வார இறுதியில் ஓய்வு எடுத்துக்கொள்வது நமக்கெல்லாம் பெரிதாக தெரிகிறது. ஆனால் ஒரு நாள் முழுவதும் மற்றவர்களுக்காக மட்டுமே வேலை செய்துவிட்டு அவர்களுக்கென தகுந்த மதிப்பும் அளிக்கப்படாமல் விடுப்பு, ஊதியம் என்று எதையுமே எதிர்பார்க்காமல் இருக்கும் வீட்டில் உள்ள பெண்கள் ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் வாங்கும் எவரையும் விட பெரியவர்கள்தான். அவர்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டியவர்களே என்பது அவர்களது ஆழமான வாதமாகும். நீ வீட்டில் சும்மாதானே இருக்க என பலரும் அவர்களை பார்த்து பயன்படுத்தும் வார்த்தை, முக்கியமாக கணவர்கள் கூறும் இந்த சொற்கள் வீட்டு பெண்களின் மனதில் ஆறாத வடுவாக மாறுகிறது. காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து கொள்ள வேண்டும். மோட்டார் போட்டுவிட்டு பால் வாங்கி வந்து காலை உணவை சமைக்க ஆரம்பிக்க வேண்டும். இதை சொல்வது எளிதானதுதான். காலை உணவு செய்வதல்ல ஒரு வே செய்வதெல்லாம் ஒரு வேலையா என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், நீங்கள் அலுவலகம் சென்று பணி பார்ப்பதை விட இது பெரியதுதான். ஒரு நாள் வழங்கிய காலை உணவை மீண்டும் அடுத்த நாள் காலை செய்தால் வீட்டில் அனைவரும் முகம் சுளிப்பார்கள். ஒவ்வொரு நாள் உணவிற்கும் நாம் ஹோட்டல் தான் நடத்த வேண்டும். கணவருக்கும் குழந்தைகளுக்கும் மதிய உணவை கட்டி அனுப்பிவிட்டு வேறு என்ன வேலை வீட்டில் இருக்க போகிறது என்று நினைக்காதீர்கள். பல நடுத்தர குடும்பங்களில் வீட்டு வேலைக்கு ஆள் வைக்கும் வசதி இருக்காது. அதனால் காலை ஒன்பது மணிக்கு மேல் துணிகளை துவைத்து வைக்க வேண்டும். பாத்திரங்களை தேய்த்து கழுவி காய வைக்க வேண்டும். இந்த வேலைகளை முடித்துவிட்டு மதிய உணவு சாப்பிட மணி ஒன்று ஆகிவிடும். மதிய உணவு சாப்பிட்டு கொண்டே இரவுக்கு என்ன சமைப்பது என்பதை யோசிக்க வேண்டும். இதிலேயே பாதி வாழ்க்கை முடிந்துவிடும். குழந்தைகள் மாலை பள்ளியில் இருந்து வீடு வந்த பிறகு ஏதேனும் அவர்களுக்கு சாப்பிட செய்து கொடுத்துவிட்டு பள்ளி பாடங்களை கற்றுத்தர வேண்டும். படித்த படிப்பு இதற்கு உதவட்டுமே என்று அவர்கள் மனதில் ஒரு சிறிய மகிழ்ச்சி. இரவு உணவுக்கு சமைத்து மீண்டும் பாத்திரங்களை கழுவி வைத்து விட வேண்டும். இரவு பத்து மணி ஆகும்போதே அடுத்த நாள் காலை உணவு என்ன என்று சிந்தித்து சிந்திக்கிற யோசனை அவர்களுக்கு வந்துவிடும். வீட்டில் இருக்கும் பெண்கள் என்ன வேலை செய்கிறார்கள் என்றே தெரியாமல் இருக்கும் பலர் ஒரு சில சமயம் நாம் இதற்குத்தான் பிறந்தோமா என்று சலிப்பு தட்டி மன அழுத்தத்தில் இருக்கும் வீட்டு பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. சில வருடங்கள் கழித்து நாம் என்ன வாழ்ந்து விட்டோம் என்று யோசித்து பார்த்தால் அவர்களுக்கு அழுகை மட்டுமே வரும். ஹவுஸ் ஒய்ஃப் என்பது மாறி ஹோம்மேக்கர் என்ற வார்த்தை தற்போது உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு பெருமை உண்டு. யார் என்ன வேலை செய்தாலும் அதனை மதிக்க நாம் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். தனி மனிதனை முதலில் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி. அன்புடன் உங்கள் தேவிகா ஆசிரியை.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஜே சரஸ்வதி செந்தில்.